வருக்கும் முதல்ல பொங்கல் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நீண்ட வருடங்கள் அப்புறம் ராஜா வந்து பெரியாரங்களுக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் யூஸ்வலாக நான் வந்து பட படத்துக்கு ஏற்றுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினேழு நிமிஷம் பார்த்துட்டு இந்த படம் வந்து முழுசா படம் பார்த்துட்டு மக்கள் வட வந்து அவங்களோட ரசனை அவங்களோட எதிர்பார்ப்பு அவங்களோட கைத்தட்ட அவங்களோட நெசவு அவங்களோட சிரிப்பு எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு நடிகைனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கும் சொந்த சாருக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான படம் சண்டக்கோட்டைக்கு அப்புறம் எனக்கு வர்ற ஒரு இது வந்து என்னோடய ஃபேவரெட்டு படம் இதுக்கு வந்து உழைப்புன்றது எல்லா படத்துக்கும் கொடுப்போம் இதுக்கு வந்து படத்துக்கு உடைச்சதை விட ரிலீஸ் கோடைச்சது தான் ரொம்ப ஜாஸ்தி வரைஸில் வந்து இந்த படம் வந்துருது இந்த படம் வந்து கடவுளாக வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல தேதி கொடுக்குறேன் அந்த தேதியில் வந்து இந்த படம் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருன்னு நான் நான் ஏன்னா இத்தனை வருஷம் வந்து ஏன் இந்த படம் வரலாம் ஏன் இந்த படம் வரலான்னு நாடகத்தில் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் பட் கடவுளாக வந்து சொல்லி இந்த படத்தை இன்னைக்கு கொண்டு வச்சுருக்காரு இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ச இந்த தியேட்டர் திரையரங்கத்தில் மக்களோட மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுதான் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனு அவங்க சிரிக்கும்போது அவங்க கை தட்டும்போது அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸில் அடிக்கும்போது அடுத்த படத்துக்கான அந்த ஊக்கம் அந்த உற்சாகம் அந்த இன்னும் மேற்கொண்டு நினைக்கட்டணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து வர வரக்கூடிய ஒரு அறிகுறி தான் இது ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஹாப்பி தட் பீப்புள் லவ் சர்செல் கண்டிப்பாக போய் பாருங்கள் இது வந்து ஒரு ஃபேமிலி கமோஷன் என்டர்டெய்னர் இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து எல்லோரும் வந்து ஒரு திரைப்படத்துக்கு போகணும் குடும்பத்தோடு போகணும் எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க அந்த சம்பாதிப்பில் வந்து அந்த காசு எடுத்து ஒரு படத்துக்கு செலவு அழிச்சு குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து அது பூர்த்தி செய்யும்

ஒரு படத்துக்கு வந்து சிரிப்பு கைத்தட்டல் விசில் நான் வந்து நான் பார்த்ததில்லை என் படத்தில் ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு படத்தோட ஏஜ் பண்ணுறது ஒரு படத்தோட வெற்றி ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டு நான் நம்புகிறேன் போதும்